நம்ம வந்து இப்போ ஒரு மேஜரா நாலு அசெட், இந்த நாலு அசெட்ல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்க எது சொல்லுவீங்க? டாப் ஃபோர் அசெட்ஸ் இதுலலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா?
நம்ம மிடில் கிளாஸ் ஜென்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கோல்டில் வாங்கலாம், ஸ்டாக்ஸ் வாங்கலாம், பாண்ட் வாங்கலாம்.
கோல்டு
இதுதான் நீ அவுட் ரைட் வாங்க முடியும். பிட்காயின்லாம் அசெட்டுங்கிறீங்க, அதெல்லாம் நான் அசெட்டுன்னு சொல்ல முடியாது.
அசட்லயும் லயபிலிட்டிஸ்லயும் ஒருத்தன் காசு வச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்றது ஒரு சின்னதா ஒரு டேட்டா. இது என்னன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிருந்தாங்க அப்படின்னா, அப்ப இந்த மாதிரி கோல்டு ஸ்டாக்ஸ் இது ரெண்டுத்துலயும் ஒருத்தங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு டென் லேக் ருபீஸ் ஒருத்தனா கார் ஒன்று அது வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. வரப்போற ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, இந்த டென் லேக் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இந்த இதுல ஃபைவ் லேக், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஃபைவ் லேக், கோல்டு ஒரு ஃபைவ் லேக் வச்சிருந்தாங்கன்னா இது ரெண்டுமே five lakh plus five lakh வந்து ரிட்டர்னா கொடுத்துருக்கு. Twenty one point nine lakh வந்து இருக்கு. இந்த கார் பர்ச்சேஸ் பண்ணாங்கல்ல, அது அதோட வேல்யூ டிப்ரிசியேஷன் பண்ணிட்டே வந்துருச்சு. இந்த இஎம்ஐன்ற ஒரு விஷயம் கட்டுறாங்களா, மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா, இந்த ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய் இவங்க பண்ணி ஒரு விஷயத்தை அவங்க ஓன் பண்றதுக்கு அதை எடுத்துட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டாக்ஸ்லயோ இல்ல இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லயோ கோல்ட்லயோ இந்த மாதிரி அவங்க போட்டு வச்சுட்டு அதை அவங்க லேட்டா வாங்கினாங்க அப்படின்னா நமக்கு அது எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கும்.